இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும்னு இல்லை, பொதுவாகவே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வே கிடையாது. ஸோ இந்த கமிட்டி போடுறனால இது வரைக்கும் எந்த கமிட்டி மூலமாவது உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்குன்னு இருந்திருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த கமிட்டியும் கொடுக்காதுன்றதை நான் ஆணித்தனமாக சொல்லுவேன்.
இல்ல இப்போ நீங்க அப்ப மலையாள இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை ஆகறதுக்கு காரணமே ஹேமா கமிட்டியினுடைய ரிப்போர்ட்.
மலையாளம் இண்டஸ்ட்ரி பற்றி எல்லாருமே சொல்கிறது ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட்டை ரொம்ப தீவிரமாக ஆராய்ஞ்சு எடுத்து அதை பர்ஃபெக்டாக பண்ணுவாங்கன்றது நான் கேள்விப்பட்டிருக்கிறது தான். பட் தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது பக்கா வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நடிகர் சங்கம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குன்னே தெரியல, எதுக்காக இயங்கிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இந்த நடிகைங்களை வந்துட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்கானுங்க நாலு பேர்.
ஊர்வசி மேடமா இருக்கட்டும், இல்ல ராதிகா மேடமா இருக்கட்டும், இந்த மாரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாரி தானே பேசுறாங்க.
நான் பார்த்த விஷயங்கள்ல பெண்கள் சரி கிடையாது. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு போய் உங்களை வந்து யாரும் இது வரைக்கும் நடந்திருக்கா? நீங்க இணைஞ்சு போறனால நடந்திருக்குன்னா அதை பத்தி ஏன் பேசி டைம் வேஸ்ட் பண்ணணும் நம்ம? இன்னைக்கு வயநாடு இஷ்யூவை மறந்தாச்சு.
இல்ல நீங்க சொல்றதுல
வெறுமனே இந்த வக்ரம் கலந்த இந்த கமிட்டி போட்டு இந்த ஒரு Adjustment பத்தி பேசுனா அந்த டைட்டில்லையே அட்ஜஸ்ட்மெண்ட்னு இருந்ததுன்னா தான் அந்த வீடியோவே பார்ப்பாங்க. இப்போ இந்த ரோஹிணி அக்கா போயிட்டு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாமா, காந்தராஜா அந்த ஆள் பேர்ல வந்துட்டு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். எஸ்.
எதுக்கு ஆக்ட்ரஸ்லாம் இப்படி லைஃப்ல பேசிட்டு இருக்காருன்றக்காக. போய் நீ போய் நின்று விளக்கு பிடிச்சி பாத்தியா? காலாவதியான கேஸுங்கெல்லாம் வந்து இப்போ பேசிட்டு இருக்கு. நீ நாளைக்கு பாடையில போற கேஸ் மாதிரி இருக்க. அடுத்தவங்க வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்குன்றத பேசி பொழைக்கிறதுலாம் ஒரு பொழப்பா? சரி, என்னெல்லாம் வந்துட்டு இந்த மேகசின்ஸ்ல வந்து எழுதாததே கிடையாது. நீ ஒரு நாள் ஒரு பத்திரிக்கையில எழுதிட்டு போயிட்ட. பட் ஆனா அதனால என் லைஃப் ஃபுல்லா நான்லாம் இழந்திருக்கேன்.
உங்களோட லைஃபே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு இதனால.
பெரட்டி போட்டதுக்கு காரணமே வந்துட்டு இந்த சோஷியல் மீடியால.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்ம கூட Ranjana Natchiyar இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
அ மேடம் பார்த்திருப்பீங்க. அ தொடர்ச்சியா அந்த கேரள சினிமாவை ஒட்டி பல விஷயங்கள் பேசப்படுது அப்படின்னு, அந்த அம்மா சங்கம் ஆனது வந்து கலைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய தொடர்ச்சியா அதை ஒட்டி தமிழ் சினிமாலையும் நிறைய மாற்றங்கள். ஆ ஏற்கனவே விசாகா கமிட்டி இருந்தது. அதை இன்னும் நாங்க ஸ்ட்ரென்தன் பண்றோம் அப்படின்றதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க? இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும்.
இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும்னு இல்லை, பொதுவாகவே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வே கிடையாது. எத்தனை கமிட்டி வந்தாலும் இதுக்கு ஒரு தீர்வு வந்துடும் இந்த கமிட்டி வந்துட்டா அப்படின்னா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா not only இந்த இண்டஸ்ட்ரி, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க விமன் இல்லையா? ஃப்ரம் சைல்டுஹுட் ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு எங்கே போனாலும், ஏன் வீட்டுக்குள்ளே இருக்க பெண்களுக்கு, இப்போ ஒரு பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு, ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற நர்ஸுக்கு, டாக்டர்ஸுக்கு, எல்லா இடத்துலையும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது நம்ம பார்க்க. ஸோ இந்த கமிட்டி போடுறனால இது வரைக்கும் எந்த கமிட்டி மூலமாவது இவங்களுக்கு தீர்வு கிடச்சிருக்குன்னு இருந்திருக்கா? இருந்திருக்கா? நம்ம ஹிஸ்ட்ரியில் இருக்கா? இந்த கமிட்டியில் போனோம், இந்த கமிட்டியில் போனனால இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணி கொடுத்தாங்க, இவருக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சிது அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி ஏதாவது ஒரு ஒரு இன்சிடென்ட் நம்மளால சொல்ல முடியுமா? கிடையாது.
இல்ல, அதுக்கு வந்து அவங்க காரணமும் சொல்றாங்க. இப்ப ஈவன் நீங்க இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, விசாகா கமிட்டி அத பத்தி பேசும்போது, அத சீக்ரெட் மெயின்டெயின் பண்றோம்.
ம்
ஏன்னா யார் அதுல இல்ல யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியறது எப்படி பொது வெளியில நாங்க ஒத்துக்க முடியும்னு கேட்கிறேன்.
என்ன சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுறீங்க? இன்னைக்கு பொதுவெளியில் எல்லாருமே தான் சந்தி சிரிச்சிட்டாங்களே, இது என்னத்தை பொத்தி பொத்தி வச்சு சீக்ரெட் மெயின்டைன் பண்ணி என்ன? அவனுங்க மூஞ்ச கிழிச்சாதானே வந்து தெரியும், அடுத்து இன்னொருத்தன் பயப்படுவான். ஏன் அவனுங்களை சீக்ரஸி மெயின்டைன் பண்ண?
இல்ல இப்போ பாதிக்கப்பட்டவங்களோட முகத்தையும் காமிக்க வேண்டியது வருதே. அப்போ வந்து அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது இல்லையா?
அது டிப் எங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களோட ரிக்வெஸ்டின் பேரில் இதில் என்னோட பேரை சொல்ல வேண்டாம், இந்த ஆள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கேசஸ் இருக்குன்னா அப்படி பண்ணலாம். இல்லை இந்த பர்சனோட முகத்திரையை கிழிக்கணும், இவங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட் பப்ளிக்காக கொடுக்கணும்னு கேட்டு பண்ணிடுவாங்களா? நான் கேட்குற ஒரு பெரிய ப்ரொடியூசர் மேலே பண்ணுறாங்க, ஒரு பெரிய டைரக்டர் மேலே பண்ணுறாங்க, இல்லை ஒரு பெரிய ஹீரோ மேலே பண்ணுறாங்க, பண்ணிடுவாங்களா? எல்லா கமிட்டியும் பண்ணிடுமா?
இல்ல அது கேள்வி.
பண்ண மாட்டாங்க இல்லையா?
ம்.
அப்படிங்கும்போது அப்புறம் எதுக்கு அந்த கமிட்டி அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
இப்போ ஒரு கமிட்டி கூட இல்லன்னா சுத்தமா பாதுகாப்பே இல்ல அப்படின்னு.
கமிட்டிங்கிறது ஒரு நேம் சேக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த கமிட்டிலாம் வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ இந்த ரோஹிணி அக்கா போயிட்டு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாமா, இந்த யார் அந்த ஆள், ஒரு ஆள் காந்தராஜா, அந்த ஆள் பேரில் வந்துட்டு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். எஸ்.
எதுக்கு ஆக்ட்ரஸ்லாம் இப்படி லைஃப்பில் பேசிகிட்டு இருக்காருன்றக்க பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்து இது it's a defamation case இல்லையா? ஒரு ஆக்ட்ரஸோட லைஃப்பை பற்றி நீ பப்ளிக்காக ஒன்று பேசியிருக்க, பல ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசுகிற அப்படிங்கும்போது it's a defamation case.
ம்.
Defamation கேஸை நீங்கள் போய் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கிடையாது, பத்து பைசா தூக்கி பிரயோஜனம் கிடையாது, தூக்கி போட்டுருவாங்க. உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எப்படி வேலை பார்த்துட்டு இருக்குதுன்னு சொல்லி.
ம்.
So it doesn't have an effect. And இன்னொன்று, டிஃபமேஷன் கேஸ் நீங்கள் நேராக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போயிட்டு பண்ணணும். இப்படி பண்ண வேண்டிய விஷயம், அதுவும் பர்டிகுலராக பாதிக்கப்பட்ட அந்த பர்சன் போய் பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் சட்டமும் கலந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த ஒரு கமிட்டி இருக்குன்னா அந்த கமிட்டியில் ஒரு லாயர் இருக்கலாம். ஸோ சும்மா நாலு நடிகையெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு கமிட்டி, ரெண்டு நடிகர் ரெண்டு நடிகைகள் இருக்காங்க ஒரு கமிட்டி சொன்னால் என்ன committee? You should know rules இல்லை. உங்களுக்குன்னு ஒரு சட்ட அமைப்பு எப்படி இருக்குது, இன்றைக்கி பெண்களுக்கு இந்தந்த சட்டத்தில் தான் பாதுகாப்பு இருக்குது, இந்த சட்டத்தை இப்படி தான் அணுகணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நாலு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு கமிட்டி இருக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் it's all waste, name சேக்குக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த கமிட்டியும் கொடுக்காதுன்றதை நான் ஆணித்தனமாக சொல்லுவேன்.
இல்ல இப்போ நீங்க அப்ப மலையாள இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை ஆகறதுக்கு காரணமே ஹேமா கமிட்டியினுடைய ரிப்போர்ட் அடுத்து அதன் மேல வந்து யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மேல வழக்கெல்லாம் பதிவு செய்றாங்க இல்லையா?
ஹேமா கமிட்டி பற்றி எனக்கு அங்கே போய் அந்த இண்டஸ்ட்ரியை பற்றி நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. அங்கே என்ன சூழ்நிலையோ அங்கே எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, எப்படி அவங்களோட ப்ரொசீஜர்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. இன்னொன்று, மலையாளம் இண்டஸ்ட்ரி பற்றி எல்லாருமே சொல்கிறது, ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட்டை ரொம்ப தீவிரமாக ஆராய்ஞ்சு எடுத்து அதை பர்ஃபெக்டாக பண்ணுவாங்கன்றது நான் கேள்விப்பட்டிருக்கிறது தான், நம்ம பார்த்தது கிடையாது. அதனால நம்ம அதை பற்றி கமெண்ட் பண்ணக்கூடாது. பட் ஸ்டில் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது நல்ல விஷயம். பட் தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது பக்கா வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நடிகர் சங்கம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குன்னே தெரியல, எதுக்காக இயங்கிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இந்த நடிகைங்களை வந்துட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்கானுங்க நாலு பேர். இப்படி இன்னும் நிறைய புதுசு புதுசாக வருவாங்க. ஒரு டாக்டர்னா ஒரு டாக்டருக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது, உன் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. ஒரு நல்ல மனைவி இருந்தால் இந்த மாதிரி பேச மாட்டீங்க, ஒரு நல்ல தாய்க்கு பிறந்திருந்தா இந்த மாதிரி பேச மாட்டானுங்க. தனக்குன்னு ஒரு பிள்ளை இருக்குது, அது ஒழுக்கமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நம்மளை பார்த்து இந்த பிள்ளை ஒழுக்கத்தை கற்றுக்கணும்னு நினச்சவன் இப்படி பேச மாட்டான். அந்த நடிகை பற்றி தெரியாதா, அது பூரா பப்ளிசிட்டிக்காக பண்ணுது, இந்த நடிகை பற்றி தெரியாதா, அது முந்தா நாள் ராத்திரி பார்த்தியில் வந்து இப்படி பண்ணுச்சு அப்படின்னா, அப்போ நீ எதுக்கெல்லாம் போனியா? போய் நீ போய் நின்று விளக்கு பிடிச்சி பார்த்தியா யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு? இப்போ ஜெயம் ரவி குடும்பம் வந்து டிவோர்ஸில் இருக்குது, அது ஆர்த்தி வந்து இப்படி அப்படி. உங்களுக்கு என்னடா வேலை? உங்கள் வேலை என்ன? உங்கள் வேலை ப்ரொஃபஷன் என்ன? அடுத்தவங்க வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்குன்றதை பேசி பொழைக்கிறதுலாம் ஒரு பொழப்பா? நீ யார் அதை சொல்றதுக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிக்னிட்டி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது, அவங்கவுங்க ஆக்ட்ரஸ் லைஃபுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது. இந்த மாதிரி ஆக்ட்ரஸ் எல்லாம் பேசுனா திருப்பி ஏன் பேசலை இவளுங்க அப்படின்னு பேசுகிறான். ஏன் இவளுங்கெல்லாம் பேசலை, என் மேலே கேஸை போட சொல்லு பார்த்துக்கலாம், என் மேலே கேஸ் போடட்டும், தப்புன்னா போடுவாங்கல்ல அப்படின்னா அவனுங்களுக்கு எவ்வளோ திமிரும் எகத்தாளமும் இருக்கணும். இவனுங்க மேலெல்லாம் கேஸை போட்டு இதுக்காக இவனும் நம்மளும் ஆப்போசிட்டில் கோர்ட்டில் நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு தரமா? நீ ஒரு தரமான ஆளாக உன் கூட கோர்ட்டில் ஏறி நின்று ஈக்குவலாக இது பண்ணுறதுக்குன்னு உன்னை நாய் மாதிரி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம் இந்த மாதிரி பேசுகிறவனுங்களை. And more than all that, இந்த மாதிரி எத்தனையோ பேர் கிளம்பிட்டு இருப்பானுங்க. இன்னைக்கு ஒருத்தன் வருவான், சாரி கேஸ் போட்டால் அந்த நடிகை நேருக்கு நேராக சந்திக்கலாம் நம்ம சண்டை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இன்னொருத்தன் புதுசாக கிளம்புவான். இப்போ எல்லாம் எப்படி ஆகி போச்சுன்னா, நடிகை மேலே கேஸ் போட்டால் நடிகை வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பார்க்கறதுக்காகவே அடுத்தடுத்து வாய்தா போடுவானுங்க, நாலு பேர் கூட சேர்ந்து வருவானுங்க. இது ஒரு பொழப்பா வச்சுட்டு இருப்பானுங்க. நமக்குலாம் வேறு வேலை இல்லை இவனுங்க கிட்ட மோதிட்டு இருக்கிறத. அண்டு இவனுங்களுக்கெல்லாம் வந்து பாடம் புகட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா? இவங்களெல்லாம் மாற்ற முடியுமா? ஒன்னா நம்பர் லோ கிளாஸ் ஒரு பேக்ரவுண்டில் இருந்தானுங்கன்னா தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவங்களால பண்ண முடியும். அண்ட் ஒரு வயசான ஆள் நான் பார்க்குற ஒவ்வொரு பெண்ணையும் பற்றி பேசுவேன், யாராவது ஒரு பொம்பளை பற்றி நல்லா பேசியிருக்கானுங்களா? ஏதாவது ஒரு நடிகை பற்றி, நடிகைனால இப்படி தானே தெரிஞ்சது தானே, அப்புறம் எதுக்கு நீங்கள் நடிக்க வரீங்க, நடிக்க வந்தால் எல்லாம் இப்படி தானே பண்ணி ஆகணும் அப்படி வந்து எவ்வளோ திமிரும் தைரியமும் இருந்தால் அப்படி பேசுவீங்க. இந்த கமிட்டி நேராக வந்து இந்நேரம் நிற்க வச்சவனுங்களெல்லாம் சு சுற்றுக்கணும். இந்த கமிட்டி வேலை செய்யுதுன்னா, நம்ம ஊரில் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குன்னா இந்நேரம் அதை போலீஸே பண்ணியிருக்கணும். எந்த ஒரு ஆர்டிஸ்டையோ, ஆர்டிஸ்ட்டுன்னு இல்லை, இன்னும் ஒருத்தரை சக மனிதனை தாக்குதல்ன்றது வந்து சோஷியல் மீடியாவில் எவ்வளோ தைரியம் இருந்தால் பண்ணுவானுங்க. வேலை இருக்கா அவனுங்களுக்கு? ரிட்டையர் ஆகி என்னமோ சொன்னானே, ஆ காலாவதியான கேஸுங்கெல்லாம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கு. நீ நாளைக்கு பாடையில போகிற கேஸ் மாதிரி இருக்க, நீ பேசலாமா இதை? காலாவதியான கேஸெல்லாம் வந்து இன்னும் வரும், ஒன்றுனா வரும், இது வரும் அது வரும். எவ்வளோ ஒரு ஆட்டிடியூட் இருந்தால் உண்மையிலேயே ஒரு நல்ல குடும்பத்தில் உங்களுக்குலாம் ஒரு நல்ல மனைவி இருந்திருந்தா கண்டிப்பாக இப்படி இன்னொரு பெண்ணை பேசாதீங்க.
பேசக்கூடாது, அது அவங்க வாழ்க்கை நம்ம பார்த்துக்கோ, நம்ம வேலை என்ன அதை பாருங்கள். ஒரு டாக்டர் நீங்கள், நான் இந்த டாக்டர் அந்த டாக்டர், இத்தனை வயசாக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, பொண்ணுங்களை பற்றி கேவலமான அந்த அபவுட் ஒரு அவங்கள பற்றின அந்த செக்ஷுவல் இதை பற்றி தான் நீ பேச விரும்புகிற. அப்போ உன் மனசு, உன் வக்ரம், இது எல்லாம் உன் பொண்டாட்டி குடும்பம் எல்லாம் உன்னை தண்ணி தெளித்து விட்ட கேஸ் தான் இந்த மாதிரி பேசுவேன் இல்லையா?
இப்போ இப்படியான நிறைய பேர் பேசுறாங்க அப்படின்னு சொல்றது இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, அ எந்த அளவுக்கு அது வந்து ஹர்ட்ஃபுல்லா இருக்குன்னு பார்க்குறீங்க?
நிச்சயமாக ஹர்ட்ஃபுல்லாக தாங்க இருக்கும். ஒருத்தர் மனநிலை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, எல்லாரும் மனுஷங்க தான், எல்லா ஹியூமன் பீயிங்க்கும் எமோஷன்ஸ் ஒன்று தான். நடிகைக்கு எமோஷன் இருக்காது, நடிகைக்கு வாழ்க்கை இருக்காது, குடும்பம் இருக்காது, அப்படி கிடையாது. எல்லாருக்கும் எமோஷன் ஒன்று தான். அசிங்கப்படுத்தினா எப்படி ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி ஒரு எமோஷன் இருக்கோ அதே எமோஷன் அந்த நடிகைக்கும் இருக்கும். என்ன என்னை வந்து இப்படி தேவையில்லாமல் ஒருத்தர் தப்பாக பேசிட்டாங்கன்னு வைங்களேன், அதை பார்க்கும்போது அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும். ரொம்ப அதை நினச்சி வேதனைப்படுவோம். இவ எப்படின்னு தெரியுமா, அவள் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு பேசும்போது நம்மளை பற்றி பப்ளிக்கில் வந்து இப்படி ஒரு பேட் ஒப்பீனியன் இருக்கே, நம்ம உண்மையிலேயே நான் அந்த அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது அது அது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவங்க ஓவர் கம் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம் ஒவ்வொரு பர்சனுக்கும் நான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு சி என் இப்போ நான் கொஞ்சம் போல்டானவ, எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லுவேன், ஓப்பனாக கேட்டுட்டு போயிடுவேன். இது முடிஞ்சால் முடி, ஏன் நீ இதை சொல்லிட்டேன்னா தப்பாயிடும், அதை சொல்லிட்டா தப்பாயிடும், இதெல்லாம் பேசாத உனக்கு வாய்ப்பு வராது, சினிமாவில் கூப்பிடாம கூப்பிடாட்டி போகிறான், கூப்பிட்டா நடிப்போம், கூப்பிடாட்டி கை கால் நல்லா இருக்குது, நம்ம வேலை பார்க்கலாம், உழைக்கலாம், படிச்சிருக்கோம், என்ன வேணாலும் தொழில் பண்ணி நம்ம பொழைச்சிக்கலாம் இல்லையா? ஸோ வந்து நமக்கு என்ன சினிமா தான் நமக்கு வாழ்க்கை கொடுக்க போகுதுன்ற ஒரு மென்டாலிட்டிலேருந்து முதல்ல விமன் வெளியில் வரும். நிறைய பேருக்கு வந்து சினிமா தான் அப்படின்னு வச்சுட்டு இருக்காது. இது இல்லைன்னா இன்னொன்று இருக்கணும், படிப்பு இருக்கணும், இல்லை ஒரு கை தொழில் ஒன்று இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும் பெண்களுக்கு. ஒருத்தர் பின்னாடி டிபெண்ட் பண்ணி, அது புருஷனாக இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு இவர் தான் நம்மளை காப்பாற்றணும் நம்ம வாழ்க்கை பூரா அப்படின்ற டிபெண்டன்சியோட வாழவே கூடாது பெண்கள். ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்க பழகிட்டோம்னா not only this industry, any industry எங்கே போனாலும் ஐயோ இந்த ஹாஸ்பிட்டல் இல்லாட்டி நமக்கு வேறு வேலை இல்லை, இந்த டாக்டர் இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை தெரு தெரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் லட்சம் டாக்டர்ஸ் இருக்காங்க, லட்சம் காலேஜஸ் இருக்குது, லட்சம் சினிமா இருக்குது. இந்த டேரக்டர் இல்லைன்னா இன்னொரு டேரக்டர் இருக்கான், இந்த இண்டஸ்ட்ரி இல்லைன்னா த தமிழ் இண்டஸ்ட்ரி இல்லைன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரி இருக்குது, Malayalam. See you have vast ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய எக்ஸ்போஷர். இந்த இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருசு. இந்த உலகம் வந்து நிறைய விரிவடைஞ்ச நிறைய தொழில்கள் உள்ளது, நிறைய உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மூலயமா பாதிப்புன்னு சொன்னால் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே.
சரி, என்னெல்லாம் வந்துட்டு இந்த மேகசின்ஸில் வந்து எழுதாததே கிடையாது. எழு என்னென்ன எழுதணும் எல்லாம் என்னமோ கூடயே இருந்து பார்த்த மாதிரி எழுதுவானுங்க. எப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா, அப்படி எழுதுனாங்க. எழுதும்போது ரெண்டு பக்கத்துக்கு எழுதுவாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு வரியில எழுதுவாங்க, அது யாருக்கும் தெரியாது. நம்ம ஒரு கேஸ் போட்டோம்னா மன்னிப்பு கேட்டு ஒரு வரியில போடுவாங்க, அது கடைசி பக்கத்துல போடுவாங்க, அது யாருக்கும் தெரியாது. உன்னை பத்தி அன்னைக்கு அந்த பத்திரிகையில எழுதுனாங்க தெரியுமா, சி நீ ஒரு நாள் ஒரு பத்திரிகையில எழுதிட்டு போயிட்ட, புரியுதா? உன் மேல கேஸ் போட்டு கூட எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. பட் ஆனால் அதனால என் லைஃப் ஃபுல்லாக நான்லாம் இழந்திருக்கேன். என் லைஃப், நான் என் ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு இதில் டோட்டலாக என்னெல்லாம் ஃபேமிலியே வந்துட்டு சரி இந்த புள்ள தப்பாக பண்ணிருச்சு, ஏதோ தப்பாக பண்ணிட்டு இருக்கு போல அப்படின்ற ஒரு இதில் வந்து என் ஃபேமிலியே என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு என் ஃபேமிலி என் கூட இல்லை. எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் அதுக்கப்புறம் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். நான் இந்த மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி என்னை ப்ரொ நீ ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டினதால இன்னைக்கு என் கூட என்னோட குடும்பம், நான் வாழ வந்த குடும்பமே என் கூட இல்லை. இன்னைக்கு அவங்களோட மென்டாலிட்டிலாம் வேறு மாதிரி மாறிடுச்சு. சினிமாவில் சீரியலில் நம்ம ஒரு பாலில் விஷம் கலக்கிற சீன் இருக்குதுன்னு சொன்னால் அதை பார்த்தா கூட அவங்களாம் வந்துட்டு உண்மையிலேயே பண்ணுவாங்க போல், அதெல்லாம் இவங்களே பிளான் பண்ணி நடிக்கிற டயலாக் போட இல்லை, டயலாக் இன்னொருத்தவங்க கொடுப்பாங்கன்னு தெரியாது, சீன் இன்னொருத்தவங்க எழுதுறாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஐடியாவில் இருக்கவங்களுக்கு நீ வந்து வேற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்து நம்மளை பற்றி தப்பான ஒரு அபிப்பிராயத்தை நீங்கள் கொடுத்து இன்னைக்கு குடும்பமே கெட்டுருது. இதனால வந்து குடும்பம் கெட்டது விடுங்க, அதுக்கடுத்து அதனால ஃபேஸ் பண்ண போகிற விஷயங்கள். இன்னைக்கு நமக்கு யாரும் இல்லை, ஓகே, ஒரு ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுவோம், அடுத்து இது மூலமாக கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவோம், அதுக்கு நாலு விஷயங்கள் செலவு எல்லாமே இருக்குது, மன உளைச்சல் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து நம்ம நம்ம வழியில் கரெக்டாக இருக்கணும்.
ஸோ உங்களோட லைஃபே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு இதனால.
பெரட்டி போட்டதுக்கு காரணமே வந்துட்டு இந்த சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி எல்லாம் பேசுறது தான் ரீசன். எனக்கு அதனால் ஒவ்வொரு தடவையும் இந்த சோஷியல் மீடியாவில் யாராவது பெண்களை பற்றியோ இது மாதிரி தவறுதலாக பேசும்போது ரொம்ப என்னோட பிளட்டே பாயில் ஆகுது. சி அந்த ஃபேமிலி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும், அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாரும் அந்த ஒரு மென்டாலிட்டியில் இருப்பாங்களா, ஏற்றுப்பாங்களா? எத்தனை பேர் உன்னை இல்லை இல்லை உங்க கரெக்டு அப்படின்னு எத்தனை பேர் சொல்லிடுவாங்க?
இப்போ இந்த மாரி பேசுறாங்க அப்படின்றது, அதுவும் பொது வெளியில பேசினா யார் பேசினாலும் அது தப்பு தான். இந்த நேம் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறதுன்றது கூடாத ஒண்ணு.
கண்டிப்பா
ஆனா இப்போ சீனியர் ஆக்ட்ரஸஸ் எல்லாம் பேசும்போது, ஈவன் ஊர்வசி மேடமா இருக்கட்டும், இல்ல ராதிகா மேடமா இருக்கட்டும், இந்த மாரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாரி தானே பேசுறாங்க.
ஆமாம்,
அப்ப அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஈவன் உங்களுடைய பெர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த இண்டஸ்ட்ரி எப்படி நீங்க உணர்ந்திருக்கீங்க?
நிச்சயமா இருக்குன்றது எல்லாருமே சொல்றாங்களே, எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நானும் தான் சொல்றேனே. பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நானுமே அண்டர்கோ பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இதை ஃபேஸ் பண்ணி கடந்து வர்றோம்ல. Not like எல்லா பொம்பளையும் வந்துட்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் இணைஞ்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க சொல்ல முடியாது. எத்தனை பேர் இணைஞ்சு போய் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியாது. அண்ட் இன்னொன்று, நான் பார்த்த விஷயங்கள்ல பெண்கள் சரி கிடையாது.
நான் சொல்லுவேன், பெண்கள் வந்து பேசுகிற விதம்னு ஒன்று இருக்குது. ஒருத்தர் வேணுக்குனே வந்து வீடியோ கால் பண்ணி கட் பண்ணுவாங்க பதினோரு மணிக்கு மேலே. அடுத்த நாள் வந்து சொல்லி சிரிப்பாங்க, நேற்று நைட் பதினோரு மணிக்கு அவனை இது பண்ணேன், இந்த மாதிரிலாம் சொல்லி சிரிக்கிறவங்கள நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அவங்கள போய் மாற்ற முடியுமா? அவங்களுக்கு ஏதோ தேவை இருக்குது, அவங்க அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி பெண்களே நிறைய பேர் அப்படி இருக்காங்க. இப்போ நான் ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அந்த ப நான் ஒரு படம் பண்ணணும்னு பண்ணும்போது எனக்கிட்ட வர்ற ஆர்டிஸ்ட்டு ஹீரோயின்ஸுக்கு பார்த்துட்டு இருக்கும்போது வர்ற ஹீரோயின்ஸுக்கு வந்து எப்படி கூட்டு வர்றாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து இந்த ஊர்லேருந்து வர்றாங்க, இவங்க ஆர்டிஸ்ட்டு, இவங்க எல்லா விதமான இதுக்கும் கமிட்மெண்ட்ஸுக்கும் இவங்க ரெடி அப்படின்னு சொல்லி ஒரு பொம்பளை என்கிட்டயே கூட்டு வராங்க. அப்போ ஆம்பளைங்கிட்ட கூட்டு போக மாட்டாங்களா? அவங்க ப்ரொஃபைலே அப்படி வருதுன்னா அவங்க அதை இப்படியே புஷ் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதை நான் ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் எனக்கு அது தெரிஞ்சுது. அப்போ இப்படி தான் ப்ரொஃபைல் மூவ் ஆகுது, இந்த ப்ரொஃபைல் இவங்க இப்படி தான், இதுக்கு இவ்வளோ பேமெண்ட்டு, அப்படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு போல், இப்படியே இருக்காங்க.
ஸோ ஒரு சிலர் இப்படியும் இருக்காங்க.
ஸோ இது வந்து பெண்கள்கிட்ட இருக்க தப்பா இல்லை ஆண்கள்கிட்ட இருக்க தப்பா? ஏன்னா அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான், எங்கேயாவது ஒரு ரேப் நடந்துச்சு, இல்லை அவங்க சம்மதம் இல்லாமல் அவங்கள ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் எல்லாம் சேர்ந்து க கொடி பிடிச்சி போராட வேண்டியதான், எல்லாம் பண்ண வேண்டியதான். இது எல்லாரும் அவங்கவுங்க தேவைக்காக இணைஞ்சு போகிறத பற்றி நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு ஏதோ தேவை இருக்குது, அவங்க இணைஞ்சு போகிறாங்க, போகல. அண்ட் இன்னொன்று, ஒரு ஆண் பெண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி நடந்துக்கலாமா அப்படின்றது எல்லாரும் பேசுறது. ஒரு ஆண் பெண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, ஒரு ஆண் பெண்ணுக்கிட்ட ஆண் பெண்ணுக்கிட்ட தான் நடந்துக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆணும் ஆணும் இன்னைக்கு போகிறாங்க, யாரும் ஒன்றும் சொல்கிறது இல்லை. பெண்ணும் பெண்ணும் இணைஞ்சு வாழ்கிறாங்க, அதையும் எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, பரவாயில்லையே, வெரி குட், பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு வாழ்கிறாங்களே, நீங்கள் ஏன் பேண்ட் சட்டை போட்டிருக்கீங்க, நீங்கள் ஏன் முடி வெட்டிருக்கீங்க, இதில் யார் ஆண் யார் பெண்ணுன்னு நீங்கள் எப்படி முடிவுக்கு வந்தீங்க? நாங்கள் வந்து சாதிச்சு காட்டுவோம், மற்றவங்க மாதிரி இல்லாமல் நாங்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கணும். இதெல்லாம் அவங்கள இன்டர்வியூ எடுத்து அவங்க கலாச்சாரத்தை வந்து பெருசுப்படுத்துறீங்க. ஒரு இன்டர்வியூ எடுத்து அப்படி இருக்கிறதுக்கு அவங்க வெக்கப்படணும். இது நம்ம கலாச்சாரம் கிடையாது, நம்ம கலாச்சாரமே வேற. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒத்துக்கிற மாட்டேன். சரி, அதை பார்த்தா ஓ இப்படிலாம் பண்ணால் பெரிய ஆள் போல, நாளைக்கு இன்னும் ரெண்டு பொம்பளை சேருவாங்க. அதை பார்த்து இன்னும் ரெண்டு பொம்பளை, ஓ இந்த பொம்பளைங்க மாதிரி இன்னும் ரெண்டு பொம்பளை நாலு பேர் போய் இன்டர்வியூ எடுப்பாங்க, நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம். நடக்குது இல்லை.
இல்ல இது வந்து தன்பாலின ஈர்ப்பாளர்கள வந்து தப்பு சொல்ற மாரி இருக்கு இல்லையா?
சினிமாவை விட நான் தப்பு தான் சொல்லுவேன், அது என்னோட வியூ.
இல்ல அவங்க வந்து உங்கள ஏதாவது தப்பு சொல்றாங்களா? இப்போ நீங்களே சொல்றீங்க. ஒருத்தங்க சம்மந்தம் இல்லாதவங்கள நம்ம பேச வேண்டியது இல்லன்னு.
ஆமாம்,
இப்போ இந்த இந்த விஷயத்துல அவங்க சம்மந்தம் இல்லாதவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்குவோமே, ஏன் அவங்கள கோட் பண்ணணும்? எதுக்காக பேசணும்?
சி அதவே நீங்கள் ஏற்றுக்கிறீங்க மக்கள்னு நான் சொல்கிறேன். அது தப்புன்னு நான் சொல்ல வரல, அது உங்கள் விருப்பம், நீங்கள் பண்ணுறீங்க. இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் ஒழிக்கணும் அழிக்கணும்னு நான் சொல்ல முடியாது. அது அவங்க விருப்பம், அது அவங்க விருப்பம், அவங்க அப்படி இருக்காங்க.
அதான் அவங்க அவங்க விருப்பம். எஸ்.
அதையே கைத்தட்டி சிரிச்சு ஆ பிரம்மாண்டம், ஆ சூப்பர், நீங்கள் ஆம்பளை ஆயிட்டீங்க, நீங்கள் பொம்பளை ஆயிட்டீங்கன்னு சிரிக்கிற நீங்கள் ஏன் ஆம்பளையும் பொம்பளையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அதை மட்டும் பெருசாக இத்தனை இன்னைக்கு வயநாடு இன்னைக்கு வயநாடு இஷ்யூவை மறந்தாச்சு, அடுத்தடுத்து எல்லா இஷ்யூ மறந்தாச்சு.
இல்ல இங்க ஃபோர்ஸ் பண்றது தான் தப்புன்னு பேசுறது இல்ல. நீங்க சொல்றதுல.
வெறுமனே இந்த வக்ரம் கலந்த ஒரு இந்த இந்த கமிட்டி போட்டு இந்த ஒரு Adjustment பற்றி பேசுனா எல்லாரும் பெருசாக யோசிப்பாங்க, இதை தான் பார்ப்பாங்க, அந்த டைட்டில்லையே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு இருந்ததுன்னா தான் அந்த வீடியோவே பார்ப்பாங்க, அப்போ எல்லாரும் அந்த டாபிக்லேயே நம்ம எடுப்போம் அப்படின்ற ஒரு வியூ மாறணும். ஏன் அதுக்குள்ளேயே போறீங்க? எவ்வளவோ வந்துருச்சே வாழ்க்கையில். ஆம்பளை ஆம்பளை சேர்ந்து போயிட்டான், பொம்பளை பொம்பளை சேர்ந்து போயிட்டான், ஆம்பளையும் பொம்பளையும் இப்படி இருக்குது. Adjustment பண்ணிக்கிட்டு போறாங்கன்னா லீவ் it. அதை பற்றி ஏன் பேசுறீங்க?
இல்ல ஃபோர்ஸ் பண்றது தான் இங்க பிரச்சனை. அத தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப யாராவது ஃபோர்ஸ் பண்றாங்கன்னா, ரைஸ் பண்ணணும் இந்த பிரச்சனைய அப்படின்றது தான்.
ஃபோர்ஸ் யார் பண்றா? ஆமா ஆமா, ஃபோர்ஸ் பண்ணாங்க உங்களை, இப்படி பண்ணாதான் உனக்கு இந்த இது இந்த வாய்ப்பு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணா அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்காது.
எஸ்.
ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்க பண்ணுங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் யாரையும் ப்ரூஃப் பண்ணி போய் பனிஷ்மெண்ட்டை வந்து வீடியோ ப்ரூஃபே நீ போய் கொடுத்தாலும் ஒரு ஆணுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கறது இன்னைக்கு அவ்வளோ சுலபம் கிடையாதுன்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். அவ்வளோ ஈஸியாக ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துட முடியாது. எத்தனையோ கற்பழிப்பு கேஸு, ரேப், கேங் ரேப்லையும் இதுலேயும் போனவனை கூட வந்து வெளியே தான் வர்றானுங்க, திருப்பி வந்து அதானே பண்ணுவானுங்க. யாருக்கு யார் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியும்? நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும். நமக்கு இது எது தேவைன்ற ஒரு விஷயத்த நம்ம நிர்ணயிச்சுக்கணும். நமக்கு இது தேவை, அப்போ இந்த அளவுக்குள்ள நம்ம இருக்கணும், இந்த அளவுக்கு தான் நம்ம இறங்கி போகணும். இந்த சீனில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், இந்த சீனில் கொஞ்சம் கிளாமராக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி டைலாக் இருக்கும், ஒரு லவ் சீனில் இது இருக்குது அது இருக்குது, இதெல்லாம் நீ நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மற்றபடி எந்த காம்ப்ரமைஸுக்கும் நான் வரமாட்டேன், உங்க கூட வெளியே வந்து சாப்பிட மாட்டேன், போக மாட்டேன். அந்த ஒரு அளவுக்குள்ள நீங்கள் வச்சுக்கோங்க. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு போய் உங்களை வந்து யாரும் இது வரைக்கும் நடந்திருக்கா? நீங்கள் இணைஞ்சு போகிறனால நடந்திருக்குன்னா அதை பற்றி ஏன் பேசி டைம் வேஸ்ட் பண்ணணும் நம்ம?
இல்ல அதுதான். இப்ப ஃபோர்ஸ் பண்றத பத்தி தான் பிரச்சனைன்னு. இப்ப இடையில நம்ம பேசிட்டு இருக்கும்போது மகாவிஷ்ணு பத்தி சொல்றீங்க.
ம்
அ கர்மா பத்தி பேசுறாருன்னு. ஆனா அது குழந்தைங்க மத்தியில வந்து இந்த பாவத்தினால தான் இப்படி நடக்கும்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையதுன்னு பார்க்குறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு தான் தெரியணும் பாவ புண்ணியங்கள். நம்ம ஒருத்தருக்கு
எப்படி போன ஜென்மத்தில நீங்க வந்து பாவம் பண்ணனால தான் இந்த பிறவியில வந்து உங்களுக்கு இப்படி பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றது ஏற்புடையது.
அப்படி சொல்லலையே மகாவிஷ்ணு.
ம்.
போன ஜென்மத்துல யாரையும் பார்த்து பர்டிகுலரா பர்சனலா அட்டாக் பண்ணி இல்லை,
பர்ட்டிகுலரா பேச வேண்டாங்க. நீங்க பொதுவா நான் சொல்றேன். பர்ட்டிகுலரா பேசணும்னே இல்ல. நீங்க பொது வெளியில ஓ அந்த பொது வெளிய மீன்ஸ் இந்த குழந்தைங்க மத்தியில பேசுறாங்கன்னா, ஒருவேள அந்த கூட்டத்தில ஒரு குழந்தைக்கே வந்து மாற்றுத்திறனாளியா இருக்காங்க ஒரு குழந்தைன்னா, அந்த குழந்தைக்கும் அந்த மனச புண்படுத்தும் இல்லையா?
அது நிச்சயமா பாதிக்கும். அது நான் இல்லைன்னு நான் சொல்லலை.
எஸ்.
போன ஜென்மத்துல
அ அது ஏன் அப்படி சொல்ல வேண்டியது இருக்கான்றது தான்.
அப்படி சொல்ல வேண்டியது இருக்கான்றது இது கொலை குற்றம் கிடையாது. பட் இதுதான் உண்மை, ஃபேக்ட் is that இல்லையா?
இல்ல அந்த குழந்தைங்க நாளைக்கு மனசுக்குள்ள வச்சுக்காதா?
அது கொலை குற்றம் கிடையாது.
இந்த மாரி யார பார்த்தாலும், ஓ!
என்ன மனசுக்குள்ள வச்சுப்பாங்க?
இவங்கலாம் பாவம் பண்ணியிருப்பாங்க. அதனால இப்படி இருக்காங்க.
அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட்டுங்கும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனப்பக்குவம் ஏன் வரல? அதுதானே ஃபேக்ட்டு. அதை வந்து எடுத்து குழந்தைங்களுக்கு சொல்கிறப்ப குழந்தைங்களுக்கு வந்து நானே சொல்லி கொடுப்பேன், நீ ஒருத்தருக்கு பண்ணனா திருப்பி வேற ஒருத்தர் உனக்கு பண்ணுவாங்க. நான் திடீர்னு கால் கீழே விழுந்துட்டேன், கால் கீழே விழுந்ததுமே வந்துட்டு ஏன் நீ பர்ஃபெக்டாக தானே இருக்க, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் திடீர்னு கீழே விழுந்து இப்படி காலில் கட்டு போட்டுருச்சே அப்படின்னு சொல்லி என் பொண்ணு என்னை கேட்குறா, என்னம்மா திடீர்னு இப்படி ஆச்சு? இல்லை, அன்னைக்கு நீ போய் சொல்லி அக்காவை ஏமாத்தினல, அதுக்கு பனிஷ்மெண்ட் காட் எனக்கு கொடுத்துருக்காரு, நீ அந்த மாதிரி போய் சொல்லி யாரையும் ஏமாற்றக்கூடாது, அது அக்காவாக இருந்தாலும் நீ ஏமாற்றக்கூடாதுன்றத இன்ஸ்டண்ட்டாக ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லிக் கொடுத்த. நீ பண்ணனா அது என்னை பாதிக்கும், நான் ஒரு தப்பு பண்ணேன்னா அது உன்னை பாதிக்கும், நம்ம ஃபேமிலியை பாதிக்கும். அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு தப்பு பண்ணும்போது, ஒரு பொய் பண்ணுறோம், ஒரு துரோகம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது நம்ம லைஃபையே நாளைக்கு இன்னொரு ரூபத்தில் வந்து அது பாதிக்கும் அப்படின்றத குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறது தான் நல்லது. ஏன் இன்னைக்கு இன்னைக்கு பொய், புரட்டு, கள்ளம், கபடம், எல்லா காமம் எல்லாமே உச்சத்தை நோக்கி, உச்சத்தோட அசிங்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கு இல்லையா? நம்ம உலகம் அப்படிதானே இருக்கு இன்னைக்கு, பார்க்க முடியுது இல்லையா? எவ்வளவு பேர், எவ்வளவு பிரச்சனைகள்.
இல்ல இதெல்லாம் ஓகே தான் மேடம். நான் சொல்றது ஏன்னா, இப்போ அத வந்து மத்தவங்களுக்கு சங்கடப்படுத்தாத வ வரையிலும் எந்த பிரச்சனை கிடையாதுங்க. அங்க இருக்கிறவங்க ஹர்ட் ஆகுறாங்க. அ அப்போ அது அது தப்பான கற்பித கற்பிதமா போயிருது அந்த குழந்தைங்க மத்தியில அப்படின்றது.
அது ஹர்ட் ஆகும், பட் அது தப்பான கற்பிதல்னு சொல்ல முடியாது. அது ஹர்ட் ஆகும்.
இல்ல அது அப்ப அது தவறுன்றதுனால தான். இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள் அதுல வந்து சஃபர் ஆகுறாங்கன்றனால தான் அவர் மேல வந்து இந்த கைது நடவடிக்கை இதெல்லாம் பாய்ஞ்சிருக்கு. அது தவறு தான். அத வந்து நம்ம வந்து சரின்னு சொல்லிற முடியுமா? அதே போல வந்து நெருப்பு மழை வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு மந்திரம் சொன்னா
அவர் சாமியாரா, அவர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா, இல்லை அவர் பண்ற எல்லா விஷயமும் கரெக்டா, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல அதுதான் பிரச்சனை. இப்ப அந்த இடத்துல குழந்தைங்க மத்தியில பேசுறது ஏற்புடையதான்றது தான் கேள்வி.
இதெல்லாம் எனக்கு அவர் பேசின நிறைய விஷயங்கள் நான் கேட்டிருக்கேன். பட் ஆனால் இதெல்லாம் இப்போதான் நிறைய ட்ரெண்ட் பண்ணி காட்டுறாங்க. அவர் பேசின ப்ரீவியஸாக பேசினது, இது பேசினது, அதை பேசினது, என்ன ஒரு இது. அவர் வந்து இதெல்லாம் அடக்கி வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அடக்கி வச்சாதான் ஆன்மீகத்தை அடைய முடியும்லாம் என்னென்னமோ பேசியிருக்காங்க. பட் எனக்கு அதெல்லாம் பற்றி எனக்கு உடன்பாடு கிடையாது. ஒவ்வொருத்தனும் ஆயிரம் மகாவிஷ்ணு மாதிரி எத்தனையோ விஷ்ணு இருக்காங்க, பேசுவாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. I don't take him as a guru or ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாக நான் பார்க்கல. அஸ் அ ஹியூமன் பீயிங் நானே சொல்லிக் கொடுப்பேன், கர்மா இதுதான், நீ ஒன்று பண்ணேன்னா நாளைக்கு உனக்கு ஒன்று பண்ணுவான் அப்படின்றத நானே சொல்லிக் கொடுப்பேன். நான் எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னு சொன்னால் இப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, நீ ஏதோ பண்ணியிருக்க, உனக்கு ஒரு கதை கஷ்டம் அதான் வருது, நீ ஏதோ போன ஜென்மத்தில் கூட ஏதோ பண்ணியிருக்கலாம், அதனால தான் நீ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னா நான் அப்படி எடுத்துக்கிறேன், இருக்கலாம், அதனால தான் எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கோ என்னவோ, ஓகே இந்த இந்த பிறவியோட எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் போகட்டும்னு தான் சாமி கும்பிட்றோம். நான் நான் ஒரு கஷ்டம் படுறேன், எனக்கு இந்த பிறவியோட இந்த கஷ்டங்களை எல்லாம் முடிச்சிருங்க கடவுளே, அடுத்த பிறவியில் நான் நல்லா இருக்கணும், இந்த பிறவியில் நான் நல்ல விஷயங்களே செய்கிறேன், நல்ல மனிதர்களுக்கு நல்ல மனிதர்களோட பழகுறேன், நல்ல விஷயங்களை கற்பிக்கிறேன் அப்படின்னு நான் சாமி கும்பிட்றதுக்கான ரீசன் அதுதானே சாமி கும்பிட்றோம். அதுதானே மகாவிஷ்ணு சொன்னார். நான் சக மனிதனாக தான் பார்க்குறேன் ஒழிய மகாவிஷ்ணு ஒரு மகானா பார்க்கல. அவர் பேசினதை நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
இப்ப இதெல்லாம் தாண்டி, இப்ப நம்ம சினி இண்டஸ்ட்ரி அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது, இப்போ இப்பவும் நீங்க அதுல ஆக்டிவா இருக்கீங்களா? உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றது என்னவா இருக்கு?
ஆ கண்டிப்பாக. இந்த மந்த் வந்து பார்க்குன்னு ஒரு படம் வந்தது. இ கே முருகன் ஒருத்தரோட டைரக்ஷனில் ஃபஸ்ட்டு டெபியூ டைரக்டர். பார்க்குன்னு ஒரு ஹாரர் கம் த்ரில்லர் படம் வந்தது. தமன் அண்ட் ஸ்வேதா டாரதி நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா போச்சு. இப்போது நெக்ஸ்ட் அடுத்து September twenty three Mayan release ஆகுது.
இன்னும் டேட் ஃபிக்ஸ் ஆகலை, அது கொஞ்சம் சென்சார் போர்டு இஷ்யூஸ் நிறையா இருக்குது. டேட் ஃபிக்ஸ் ஆகலை, பட் அப்ராக்சிமேட்லி இந்த மந்த்துக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும். அதில் ஒரு நல்ல நெகட்டிவ் லீடு பண்ணியிருக்கேன். அது Negative lead பண்ணியிருக்கேன்.
Negative lead. Okay.
நல்ல ஒரு பிரம்மாண்டமான படம், சிவனை பற்றின படம். ஐம்பது வருஷம் கழித்து திருவிளையாடலுக்கு அப்புறமா வந்துட்டு சிவனை பற்றி ஒரு படம் வரல, அது வருது. அதில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அது போயிட்டு இருக்குது.
So முழுக்க முழுக்கவே ஆன்மீகம் தான் அந்த படம்.
அந்த படத்தில் சொல்கிறீங்களா?
எஸ், படத்தை.
படத்தில் ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, மாயனை பற்றின ஒரு கதை. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா வருது இந்த படம். கொரோனாக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். ஸோ பிரம்மாண்டம் நிறையா. படம் வரும்போது பார்ப்பீங்க, ரொம்ப நல்ல
ஓகே.
கான்செப்ட் அது.
ஸோ அந்த படத்தில் தான் நெகட்டிவ் லீட்.
அந்த படத்தில் நெகட்டிவ் லீடாக பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஸோ ரொம்ப நன்றி. நிறைய கருத்துக்களை பேசியிருக்கீங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றது தொடர்ச்சியாக பேசலாம்.
கண்டிப்பாக. Thank you.
நன்றி.